வணக்கம், welcome to Mind Mastery Secrets. இந்த வீடியோல ஆழ்மனதின் உதவியுடன் நீங்கள் விரும்பியதை அடைவது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறேன். உங்களுக்கு சம்பாதிச்ச பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கலாம். உங்களுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரீம் கம்பெனியில எப்படியாவது ஒரு வேலை வாங்கிடணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கலாம். உங்களுடைய விருப்பம் எதுவா வேணாலும் இருக்கலாம். நான் சொல்ல போற இந்த மூன்று விஷயத்த நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுடைய ஆழ்மனதின் உதவியுடன் கண்டிப்பாக நீங்க விரும்பியதை அடைய முடியும். அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? முதலாவதா நீங்க கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா கிளாரிட்டி, தெளிவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் நான் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கு. அப்போ அந்த பத்து லட்சம் ரூபாய எப்படி நான் சேமிக்கிறது, எந்த வழிமுறையை நான் ஃபாலோ பண்ணி சேமிக்கிறது, மாதம் மாதம் கட்டுற முறையா இல்ல மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரியான ஒரு வழிமுறை இல்லையா, எவ்வளவு கால அவகாசம், எத்தனை வருஷங்கள் கட்டணும், இப்படி ஒரு தெளிவு இருக்கணும். அது அது மட்டும் கிடையாது, இந்த பத்து லட்சம் ரூபாய நான் குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள நான் சேமிச்ச பிறகு அந்த பத்து லட்சம் ரூபாயை வச்சு நான் என்ன செய்ய போறேன். அப்போ இந்த மாதிரியான தெளிவு இருக்கும் பட்சத்துல நீங்க கண்டிப்பா உங்களுடைய விருப்பத்தை அடைய முடியும். அப்போ ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஒரு பத்து லட்சம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிறோம். இவ்வளோ வருஷம் நான் வந்து அந்த பணத்தை வந்து நான் கட்ட போறேன், சேமிக்க போறேன், இவ்வளோ வருஷங்களுக்குள்ள நான் சேமிக்கணும், இதுக்கு நான் எந்த மாதிரியான ஒரு திட்டத்தை ஃபாலோ பண்றது, போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்டி முறையா, இல்ல அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முறைகளா, இல்ல எஸ்ஐபி அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிற வழிமுறைகளா, இப்படி எந்த வழிமுறையில நான் விரும்புற அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை இத்தனை வருஷ காலகட்டத்துக்குள்ள நான் வந்து சேமிக்கணும், அந்த சேமிச்ச பணத்தை வச்சு நான் என்ன செய்யணும். சோ இந்த தெளிவு வந்து உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல உங்களுடைய ஆழ்மனம் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கு. சோ அந்த விருப்பம் நான் எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா மட்டும் அது நிறைவேறாது, அது வெறும் கனவா தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ உடல் எடை இருக்கு, அதை வந்து பத்து கிலோ குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். இப்ப அந்த பத்து கிலோ எடையை குறைப்பதற்கு நான் வந்து எந்த மாதிரியான டயட்டை வந்து ஃபாலோ பண்ணணும், கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவும், தினமும் ஒர்க் அவுட் அப்படிங்கிறது வாக்கிங் அண்ட் யோகா மெத்தடா, இல்ல ஜிம்முக்கு போய் ஃபாலோ பண்றதா, இப்படி எந்த மான எந்த மாதிரியான வழிமுறையில நான் வந்து ஒர்க் அவுட் பண்றது அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவும் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். அப்போ ஒரு பத்து கிலோ நான் எடைய ஆறு மாசத்துக்குள்ள, இந்த கால அவகாசம் அப்படிங்கிறது முக்கியம். அப்போ பத்து கிலோ எடைய நான் வந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள குறைக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி டயட்டை நான் ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒரு டயட்டீஷியன் கிட்ட போய் அவர் போட்டு கொடுக்குற ஒரு டயட்டை தான் நான் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு ஜிம் ஒர்க் அவுட்டோ இல்லை வேற ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கோ இல்லை வாக்கிங், யோகா, இதுல எதுவோ அதை வந்து நான் ஃபாலோ பண்ணணும். இப்படி வந்து உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டியை நீங்க ஏற்படுத்தணும். இந்த கிளாரிட்டியை ஏற்படுத்தும் பொழுதுதான் ஆழ்மனம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா உதவி செய்யும். அப்போ முதல்ல நான் சொல்றது வந்து என்ன அப்படின்னா தெளிவு. நீங்க வந்து எதுக்காக ஒரு பணத்தை சேமிக்கிறீங்க, அதை வச்சு என்ன செய்ய போறீங்க, எவ்வளவு கால அவகாசம் எடுத்துக்கணும், எந்த மாதிரியான வழிமுறை, இப்படி ஒரு தெளிவு உங்களுக்குள்ள நீங்க ஏற்படுத்தணும். அது வந்து உங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை கொடுக்கும். எந்த மாதிரியான திட்டத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை வந்து உங்களுக்கு அது கொடுக்கும். அந்த செயல் திட்டத்தை தான் நீங்க என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். இரண்டாவதாக நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா confidence, அதாவது தன்னம்பிக்கை. இப்போ உங்களுடைய விருப்பம் இது அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதுல ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. அந்த தெளிவு வந்து உங்களுக்கு ஒரு திட்டத்தை கொடுத்துருச்சு, ஒரு வழிமுறையை கொடுத்துருச்சு. அப்ப இந்த திட்டத்தின்படிதான் நான் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடை நீங்க எடுத்துக்கணும். அதற்கு நீங்க உங்களுடைய சிந்தனை கொடுக்கிற தெளிவு, அந்த தெளிவின் மூலம் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு செயல் திட்டத்தின் மேல உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். அது மட்டும் இல்லாம அதை கடைபிடிக்கிற உங்க மேலையும் உங்களுக்கு நம்பிக்கை வேணும். அப்ப இந்த மூன்று விஷயங்கள், செயல் திட்டத்தின் மேல நம்பிக்கை வேணும், உங்க மேல நம்பிக்கை வேணும், இதன்படிதான் நான் கடை இது நடக்க போறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்குள்ள உறுதிப்படுத்திக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வழிமுறையில நீங்க செயல்பட ஆரம்பிக்கணும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்ட் ஆக்ஷன், அதாவது விடாமுயற்சி, தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் பணம், அதுக்கு ஒரு திட்டம் சேமிக்கணும், அதுக்கு இவ்வளவு கால அவகாசம், இந்த தெளிவெல்லாம் கிடைச்சு உங்க மேல நம்பிக்கையும் வச்சுட்டு நீங்க வந்து அதற்குரிய முயற்சிகளை, செயல்களை அந்த செயல் திட்டத்தின்படி நீங்க செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும் பொழுது சில பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் வரும். அப்ப அந்த சமயத்துல எப்படி அதை ஓவர் கம் பண்றது, எப்படி என்னுடைய செயல் திட்டத்தின்படி நான் விடாமையா விடாம அதை நான் ஃபாலோ பண்றது, இடையில ஏதாவது எமர்ஜென்சி வந்துச்சுன்னா எப்படி நான் அதை வந்து சந்திக்கிறது அப்படிங்கிற ஒரு உறுதியும் நிலைப்பாடும் உங்களுக்குள்ள அவசியம். அதையும் நீங்க ஏற்படுத்திக்கிட்டு தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பட்சத்துல, முயற்சியோட செயல்களை விடாம செஞ்சுக்கிட்டே இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுடைய அந்த விருப்பத்தை உன்னால அடைய முடியும். இதே மாதிரிதான் உடல் எடை குறைப்பும். அதாவது சில டைம் ஆசை வரும், இதை சாப்பிட்டுடலாம், இந்த இன்னைக்கு ஒரு நாள் ஒர்க் அவுட் வேண்டாமே அப்படிங்கிற சில ஆசைகள் எல்லாம் இருக்கும். ஆனா அதை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படிங்கிற ஒரு டிட்டர்மினேஷனோட அதற்கான அந்த சேலஞ்சஸ் எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கிறதையும் நீங்க டிசைட் பண்ணிட்டு நீங்க நீங்க செஞ்சுட்டு இருக்கிற முயற்சிகளை தொடர்ந்து நீங்க பயணிக்கணும். அதே நியூட்ரிஷன் டயட் பிளான், அதே எக்ஸசைஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஃபுல் ஃபோக்கஸ்டா விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா ஆறு மாசத்துக்குள்ள ஒரு பத்து கிலோ எடை அப்படிங்கிறது உங்களால குறைக்க முடியும். அதாவது உங்களுடைய விருப்பத்தை நீங்க கண்டிப்பா அடைய முடியும். அப்போ நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுது, தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய ஆழ்மனம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக செயல்படும். அப்ப கண்டிப்பா நீங்க விரும்பியதை அடைய முடியும். முதலாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலாவது ஒரு கிளாரிட்டி வேணும். உங்க விருப்பம் விருப்பமாகவும் கனவாகவும் மட்டும் இல்லாமல் அதுல ஒரு தெளிவு, எதுக்காக நான் இதை செய்ய போறேன், ஏன் செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். ரெண்டாவது confidence, தன்னம்பிக்கை. அந்த திட்டத்தின்படிதான் நான் நடக்க போறேன் அப்படிங்கிற திட்டத்தின் மேல நம்பிக்கை வேணும். உங்க மேலையும் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கணும். மூன்றாவதா கன்சிஸ்டன்ட் ஆக்ஷன், விடாமுயற்சி, தொடர்ந்து முயற்சி செய்த அந்த செயல் திட்டத்தின்படி நீங்க செயல்பட் செயல்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது இடையில சில தடங்கல்கள் வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய முயற்சியில நீங்க பயணிப்பது. இப்ப இந்த மூன்று விஷயங்களை நீங்க ஃபுல் போக்கஸ்டா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல உங்களுடைய விருப்பத்தின் உங்களுடைய விருப்பத்தை அடைவதற்கு உங்களுடைய ஆழ்மனம் கண்டிப்பாக உதவி செய்யும். மீண்டும் உபயோகமான தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.